அனைவருக்கும் காலை வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இங்கே ரொம்ப பேர் இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க, பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, முடிச்சு வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க என்னங்கிறதை இப்போ பார்ப்போம். ஐயா, உனக்கு முன்னால உனக்கு முன்னால எத்தனை பேர் இருக்காங்க? அதில் ஆண் எத்தனை, பொண்ணு எத்தனை? நம்ம ரெண்டு பேர் இல்லாம உனக்கு முன்னால எத்தனை பேர் இருக்காங்க? அதுல ஆண் எத்தனை, பெண் எத்தனை?
எனக்கு முன்னால இருக்கவங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்த்தா தாத்தா?
ம் வேண்டாம்.
கேர்ள்ஸ் மூணு.
Very good.
Boys three three.
சரி, த்ரீயா?
ம்
சரி, அந்த த்ரீல மூணு பெரிய ஆட்களா, யாராச்சும் சின்ன ஆள் இருக்காரா?
ம் யாரோ ஒருத்தவங்க சின்ன சின்னவங்க
சரி, அவங்கள போய் தொடு.
இந்த இருக்காங்க.
அவர் சட்டையில என்னமோ எழுதி இருக்கு. எந்திரிச்சு நில்லு தம்பி. அவர் சட்டையில என்னமோ எழுதி இருக்கு.
அவங்க சட்டையிலையா?
நல்லா அந்த அவங்கள நல்லா பார்த்து காட்டு, அவர் படிக்கணும். சட்டையில என்னமோ எழுதி இருக்கு.
மிக்
என்னம்மா ஆ என்ன சொல்ற?
மிக்கி
எழுது சொல்லு. அவர் சட்டையில் என்னமோ எழுதியிருக்கு.
மிக்கி மேல மிக்கின்னு எழுதியிருக்கு.
விக்கி, very good. கீழே விக்கி தான்,
மிக்கி
அதுக்கு கீழே
மிக்கிக்கு கீழே மவு
வெரி குட், வெரி குட். சரி தம்பி, நீ யாரோ உட்காந்துக்கா.
மவுஸ்
அங்க ஒருத்தர் கடிகாரம் வெள்ளை வெள்ளை ஸ்டாப்ல கட்டியிருக்காரு. கடிகாரம் வெள்ளை ஸ்டாப் வார், வெள்ளை வார்ல ஒருத்தர் கடிகாரம் கட்டியிருக்கார். அவர் எங்க இருக்காருன்னு பாரு. கடிகாரம் வெள்ளை வார், வெள்ளை வார்.
இருக்காங்க. எனக்கு எதிர்த்தாப்புல இருக்கு.
ரைட். ஐயா, உனக்கு முன்னால யாரும் நிக்கிறாங்களா ஐயா?
ம் ஆமாம்.
அது ஆனா பெண்ணா?
பாய்.
பாய். சரி, இப்போ அவர் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காரு?
ப்ளூ, டார்க் ப்ளூ, ஒயிட் கோடு வந்திருக்கு.
சரி, ஓகே,
பேண்ட் வந்துட்டு ப்ளூ கலர்.
சரி. இந்த அம்மா உங்க கூட உங்க கூட ஒரு அம்மா பேசுறாங்க. அவங்க எதுக்காக உன்னை கூப்பிடுறாங்க? எதுக்காக கூப்பிடுறாங்க? அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க? நல்லா யோசனை பண்ணு. எதுக்காக உன்னை கூப்பிடுறாங்க? அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க? அம்மா, அந்த அம்மா இங்க இருந்து இல்ல, லண்டன்ல இருந்து கூப்பிடுறாங்க. நல்லா பதறாம சொல்லணும். இப்ப அந்த ஐயா சொன்னது அவ்வளவும் கரெக்ட். அதே மாதிரி
ஃப்யூச்சரில் எப்படி இருப்பாங்கன்னு ஒன்று, இன்னொன்று வந்துட்டு இவங்க பாடியில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு.
ம் எதுவும் ஸ்கேன் பண்ணு, ஸ்கேன் பண்ணு. அந்த அம்மா மட்டும் இருக்காங்களா? பக்கத்துல யாரும் இருக்காங்களா? அந்த அம்மா ஒத்தையில இருக்காங்களா? கூட யாரும் இருக்காங்களா?
கூட யாரோ இருக்காங்க.
கூட அது ஆணா பொண்ணா, சின்ன பிள்ளைகளா பெரிய ஆட்களா?
குட்டி பாப்பா.
சரி, குட்டி பாப்பா. அந்த பாப்பாவுக்கு எதுவும் குறை தெரியுதா? உடல் ரீதியான குறை எதுவும் தெரியுதா?
ஆமாம்,
ரைட், என்ன குறை தெரியுது?
அந்த பாப்பா கொஞ்சம் மெமரி.
ஆ, ஏம்மா உங்க ஓரத்துல ஒரு குழந்தை இருக்கா?
ஆமா இருக்கிறாங்க. அது எனக்கு சொல்ல முடியாதுன்னு அவக்கு பேச்சு வராது.
ரைட் ரைட், பரவாயில்ல, ஏதோ ஒரு குறை இருக்கு. சரி, அது எவ்வளவு நாள்ல குணமாகும்?
ம்.
அதுக்கு எதுவும் மருந்து கொடுக்கணுமா, இல்லை நம்ம இங்க இருந்தே ஆழ்மனம் மூலம் குணப்படுத்திடலாமா? இல்லை அங்க மருந்து கொடுத்து அவங்க அந்த பேச்சாற்றலை வளர்த்துக்கிடலாமா?
அந்த பாப்பா அவங்க பேச்சாற்றலுக்கு தேவையான மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டா அதால் குணமாகலைன்னா நம்ம ப்ரேயர் பண்ணலாம்.
அப்படியா?
ஆ.
சரி. ஏம்மா உங்க குழந்தை எவ்வளவு நாளா பேசல?
ஒரு இப்ப அவங்களுக்கு ஆறு வயசாகுது. அவ அவ பிறந்ததுல இருந்து ஒரு ஒரு ஒன்றரை வயசுல இருந்து பேச்சு வர்றது குறைஞ்சிட்டு.
சரி, இப்போ என்னைய கொஞ்சம் பாருங்க. நாக்க இப்படி நீட்ட சொல்லுங்க. ஆன்ட்டு நீங்க நான் நான் சொல்றதை கேட்டுக்கிடுங்க,
ம்.
நான் சொல்றதை கேட்டுக்கிடுங்க. ஆ நீட்டிட்டு இந்த இந்த கட்டை விரல் இருக்குல்ல, நடு நாக்குல வைக்கணும்.
ம்.
கட்டை விரலை நடு நாக்குல வைக்கணும். வச்சுட்டு இப்படி ஒரு பதினோரு தடவை கிளாக் வைஸ், இப்படி பதினோரு தடவை ஆன்டி கிளாக் வைஸ்.
ம்.
வெறும் கட்டை விரல் வச்சா கடிச்சிருவா. தேன் தடவிக்கிடுங்க, தேன்.
ம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.